பலருடன் உடலுறவு கொண்டால் புதிய பரிமாணங்கள் கிடைக்கும். அவங்க நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நான் ரெடின்னு கூட சொல்லி ஒரு வாய்ப்பு தர்ற நடிகைகள்லாம் இருக்க தானே செய்கிறாங்க. உங் நீங்கள் உங்கள் குடும்பத்திலே நீங்கள் ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா கண்டவனும் மேய தான் செய்வான். ஒட்டுமொத்தமாக அந்த கதாநாயகி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் முழுவதும் நீங்கள் உடலை காட்டுற மாதிரி தான் எத்தனை படம் எடுத்துகிட்டு இருக்கிறான். நீங்கள் தான் ஸ்க்ரீன்லேயே நீங்கள் ஜட்டி போட்டு ஆடுறீங்கல்ல. நடுப்பக்கத்தில் பத்திரிகையில் வந்து கவர்ச்சி படத்துக்கு வந்து உடலை காட்டியிருக்கிறாங்க. அப்போ நீங்களே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி பொருளாக நீங்கள் காட்டிட்டு சமூகத்துக்கு காட்டிட்டு, அது சரோஜா தேவி நடித்தாங்க, சாவித்திரி நடித்தாங்க, சவுகார் ஜானகி நடித்தாங்க, எல்லா நடிகைகளும் புடவை கட்டி தானே சார் நடித்தாங்க. அப்படியே கூட இருக்கட்டும் சார், புடவையை தாண்டி வேறு உடை கூட இருக்கட்டும், ஆனால் உடலை காட்டவே இல்லை.
Cine Kazhugu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கேன் சார்.
இந்த ஊர்வசி நடிகை ஊர்வசி இது தொடர்பாக பேசும்போது என்னமோ வந்து கேரளால மட்டும்தான் பாலியல் தொல்லை இருக்க பிறகு மற்ற இண்டஸ்ட்ரியெலாம் பாலியல் தொல்லை இல்லைன்னு ரொம்ப கடுமையாக பேசியிருக்காங்க சார் நேற்று.
சொல்லுங்கள், எந்தெந்த இண்டஸ்ட்ரிலாம் நீங்கள் தானே போயிருக்கீங்க பல இண்டஸ்ட்ரிக்கு, ஊர்வசி தானே பல இண்டஸ்ட்ரிக்கு போயிருக்காங்க, சொல்லுங்கள்.
ஆ ம் ம்
கேரளாவில் மட்டும் நாங்கள் சொல்ல, கேரளாவில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கமிட்டி துணிச்சலான அந்த ஒரு விஷயத்தை பாராட்டணும். கேரளா அரசு ஜஸ்டிஸ் ஹேமா கமிட்டி நேர்மையாக வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து வந்து வெளியே விட்டுருக்குறாங்க.
ம்
நீங்கள் மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்குதுன்னு சொன்னால் சொல்லுங்கள், தமிழில் இருந்தாலும் சொல்லுங்களேன், சொல்லுங்கள். எப்படி வந்து நீங்கள் வந்து த tamil சினிமா இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க? ஒரு மலரின் பயணன்ற அந்த படத்தில் நீங்கள் வந்தீங்க, அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து கண்ணியமாக நீங்கள் நடிச்சிங்கன்றதை நீங்கள் வந்து சொல்லுங்கள்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாலாட்டுன்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குழந்தைக்கு தாலாட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து புனிதமானது, என்ன சொல்கிறது, பவித்திரமானது, என்ன சொல்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாய்மை வெளிப்படுத்தக்கூடியது. அந்த பாட்டை வந்து முந்தானை முடிச்சில் நீங்கள் எப்படி பாடினீங்கன்றதை கொஞ்சம் பாடி காட்டுங்க.
ம்
அந்த பாட்டை கொஞ்சம் பாடி காட்டுங்க. ஆறாரோ ஆறீரோன்ற பாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாலாட்டு, தாயின் தாலாட்டு. அதை நீங்கள் எப்படி வந்து பாக்கியராஜை வந்து நீங்கள் வந்து இரவு நீங்கள் வந்து அவரை வந்து பாலியல் ரீதியாக எப்படி அவரை தூண்டுறீங்கன்றதை ரொம்ப அற்புதமாக விளக்கியிருப்பார். அந்த படத்தில் நீங்கள் எப்படி நீங்கள் நடிச்சிங்கன்னு சொல்லுங்கள் சார்.
சார். படம் வேறு வாழ்க்கை வேறு
படம் இருக்கிற சினிமா தானே சார் அங்கே சிக்கலே. அவங்க சொன்ன வார்த்தை தான் நான் சொல்கிறேன், நான் வேறு எதுவும் சொல்ல. ஊர்வசி அவங்க பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எந்த விதமான தவறான காட்சிகளை நான் நடித்ததே இல்லை, அப்படியான ஒரு காட்சிகள் வந்தாலே நான் அதை அவாய்ட் பண்ணுவேன் சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 நான் பார்த்தேன் சார், பார்த்தேன்.
பாருங்கள், அவங்க பேட்டியை பார்த்துட்டு நீங்கள் கேளுங்க. ஆ, அவங்க சொன்னது தான் நான் பதில் சொல்கிறேன். நான் எப்படியான படங்கள் இருந்தாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ம்
அப்போ இந்த படத்துக்கு எப்படி ஒத்துக்கிட்டீங்க?
இப்படிப்பா ஒரு மலரின் பயணத்தை எடுத்து பாருங்கள் சார். முரளி என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். படம் பேரை நான் சொல்கிறேனே, சினிமா பயணத்தில் நான் இப்படிலாம் நடந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க முதல் படத்தை எடுங்க. உச்சபட்சமாக வந்து ஒரு தாயோட தாலாட்டு சார் அது, ஆறாரோ ஆறிரோ.
ம்.
அப்போ அதில் வந்து நீங்கள் வந்து அந்த பாடலை வந்து எப்படி நடிக்க சம்மதிச்சிங்க? இன்னும் நிறைய இருக்குது, எவ்வளோ சொல்லலாம்.
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து தன்னை வந்து ரொம்ப என்ன சொன்ன ரொம்ப சரியாக காட்டிக்கிறதுக்காகலாம் பண்ணக்கூடாது. இங்கே ப்ராக்டிக்கல் பேசணும், யதார்த்த நிலை என்னன்றது பேசணும். யதார்த்தத்தை பெண்கள் நான் நடிகைகள் பேசுகிறாங்க, அதை வந்து நம்ம கவலையோடு பார்க்கணும்.
ம்.
இல்லை இல்லை நான் ரொம்ப கரெக்டாக நான் நடந்துக்கிட்டேன், மற்றவங்க நடந்துக்கிட்டேன் இப்போ சொல்லிடலாம். நீங்கள் நீங்கள் கடந்து வந்த பாதையில் என்னெல்லாம் கஷ்டங்களை அனுபவிச்சிங்கன்றதை சொல்லுங்கள்.
ம்.
அதை விட்டுட்டு நான் ஐயோ நான் அப்படின்னா நடிக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்களாம் அதெல்லாம் நடிச்சது தான் நாங்கள் பார்த்து தானே இருக்கிறோம்.
ம்.
அதனால் அவங்க பேட்டியெல்லாம் வந்து ஒரு பொருட்டே கிடையாதுன்ற நான்.
சார், அதை தொடர்ந்து அவ
இங்கே இங்கே வந்து நடிகைகளுடைய வலியை பேசக்கூடியவங்க வேணும் சார்.
ம்.
ப்ராக்டிக்கலாக பேசக்கூடியவங்க, நடந்தது என்னன்னு சொல்லக்கூடியவங்க துணிச்சல் வேணும்.
ம்.
தன்னை வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் உத்தமி, நான் வந்து ரொம்ப நேர்மையானவ அப்படிலாம் சொல்லி கா சொல்லிக்க முடியாது. அப்படின்னா அதுக்கான ஆதாரத்தை எடுத்து போடுவோம். நீங்கள் நடி நீங்கள் சினிமா ஸ்க்ரீன் ஆன் ஸ்க்ரீனில் நீங்கள் எப்படி நடந்துருக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனுக்கு வெளியில் எப்படி நடந்துப்பீங்கன்றதே நம்ம இப்போ சொல்லி தானே ஆகணும், பேசி தானே ஆகணும்.
சார், எனக்கு எந்த விதமான பாலியல் தொல்லை இது வரைக்கும் நடந்தது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களே ஊர்வசி மேம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி அப்படின்னா மகிழ்ச்சின்ற நான் நம்புகிறோம்.
ம். ம். ஆனா அதுக்கு எதிராக நாங்க வந்து குரல் கொடுப்போம், எந்த ஒரு நடிகை பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு எதிராக குரல் கொடுப்போம்னு சொல்றாங்க.
கொடுங்க கொடுங்க, குரல் மட்டும் இல்லை, வீதியில் இறங்கி போராடி சண்டை போடுங்க, ரோட்டில் நின்று சண்டை போடுங்க, பகிரங்கமாக சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
இப்போ கூட தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய திரைப்பயணத்தில் ஊர்வசி யாராவது ஒருத்தர் வந்து தவறாக நடந்திருக்க மாட்டான்னா அவன் பேரை சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். இவங்க தவறாக நடந்திருக்க மாட்டாங்க சார், இவங்க ரொம்ப பெர்ஃபெக்ட், ஓகே நாங்கள் நம்புகிறோம். யாராவது ஒரு நடிகர் வந்து உங்ககிட்ட தவறாக நடந்திருப்பான்ல,
ம். இல்லைன்னு சொல்றாங்களே.
இல்லைன்னு சொன்னால் நம்ம நம்புவோம், அவ்வளோதான்.
ம். சார், இன்னொரு விஷயம் அவங்க
ஒரு ஒரு காதில் ஏதாவது ஒரு வளையம் இருந்துச்சுன்னா வாங்கி கொடுங்க, நீங்கள் ஒன்று மாட்டிங்க, நான் ஒன்று மாட்டிக்கிறேன், அவ்வளோதான் பண்ண முடியும்.
சார் இன்னொரு விஷயம் முக்கியமா அவங்க சொல்றாங்க அப்படின்னா, நடிகை வந்து ஒரு தனிப்பட்ட நடிகரோட ரூமுக்கோ டைரக்டரோட ரூமுக்கோ இல்ல தயாரிப்பாளரோட ரூமுக்கோ போறதுக்கு வந்து அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
ம் ம்
அதெல்லாம் வந்து இங்க நாங்க கேள்வி கேட்டுட்டு இருக்க முடியாது.
ம்
பாலியல் தொல்லை கொடுக்கறதா பிரச்சனை வந்தாதான் நாங்க பேசுவோம் அப்படிங்கிறாங்க.
அதுதான் சார். அது அவங்க என்ன சொல்ல வராங்க புரியல.
அது ஒரு தவறான அணுகுமுறையா இல்லையா சார்?
இல்லை இல்லை தவறான அணுகுமுறை தான் சார். இங்கே ரெண்டு தரப்புலையும் நடக்குதுன்ற நான், ரெண்டு தரப்புலையும் நடக்குது.
ஆ.
சில பேர் நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வாண்டடாக போய் கூட வாய்ப்பு தேடுறாங்க.
ம். ம்.
அவங்க நான் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நான் ரெடின்னு கூட சொல்லி ஒரு வாய்ப்பு தேடுற நடிகைகள்லாம் இருக்க தானே செய்கிறாங்க. அவன் நல்லவனாக கூட இருப்பான்.
ம்.
சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்களேன், இப்படி தான் நடக்கிறதுன்றேன். அவன் இப்போ ஒரு ஒரு அதிகாரி நேர்மையாக இருப்பான், அவன்கிட்ட ஒரு வேலை நடக்கணும், அவனை போயிட்டு லஞ்சம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணலையா? பண்ணுறாங்கல்ல, படத்திலே காட்டுறாங்கல்ல அதை.
ம்.
நான் நேர்மையான அதிகாரியாக இருப்பார் ஒரு படத்தில், நாசர் நாசர் தான் நினைக்கிறேன்.
ம்.
அவர் ரொம்ப நேர்மையாக இருப்பார். வீட்டில் ஒரே இம்சையாக இருக்கும் மனைவி கிட்ட, இது இல்லை அது இல்லைன்னு சொல்லுவாங்க. ராதிகா தான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த பொருள் ஏதோ ராதிகாவோ குஷ்புவோ தெரியல, சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. அவங்க வந்து எனக்கு கேட்டால் வீட்டில் இந்த பொருள் இல்லை, உங்களுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு நான் என்ன கஷ்டப்படுறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் ரொம்ப இது பண்ணும்போது அவர் என்ன செய்வார், நேராக போயிட்டு வி சேகர் படம்னு நினைக்கிறாரு.
ஆமா.
அவர் போய் என்ன செய்வார், லஞ்சம் வாங்க போடுவார்.
ம்.
இது வரைக்கும் லஞ்சம் வாங்காமல் இருப்பார் அவர்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நேர்மையான இயக்குனர் இருக்கலாம், நேர்மையான தயாரிப்பாளர் இருக்கலாம், நேர்மையான நடிகராக கூட இருக்கலாம்.
ம்.
அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நீங்கள் வந்து உடல் உடலை காட்டி உடல் மொழியை காட்டி ஏதாவது பண்ணிங்கன்னா அவன் வந்து விழறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல உங்கள் வலையில். அப்படி கூட நடக்கும்னு நான்.
இதே கேரளாவில் முனு முனீர் அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு நடிகரை பார்த்து வச்சிருக்காங்க. அந்த நடிகர் வந்து இப்போ கொல்லத்தோட எம்எல்ஏவா இருக்கிறார் முகேஷ் அவர்கள்.
ஆமாம்,
என்ன சொல்றாருன்னா, ரூம் கூட்டு கதை சொல்றது மாதிரி கூட்டு அங்க தொடுறது இங்க தொடுறது தவறான நோக்கத்துல அணுகிறது, இந்த மாதிரி அவர் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்ததுனால தான் நான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டே போயிட்டேன்.
ம் உண்மை சார். இது வந்து நீங்கள் இப்போது இல்லை இல்லை இப்போ நான் சொல்கிற மாதிரி இப்போ நீங்கள் நடிகைகள் இருக்காங்களா, இப்போ நடிகைகள் வந்து ஒரு வெளிச்சத்தில் வந்து ஒரு பிரைட், அதாவது ஒரு என்ன சொன்னால் வந்து ஒரு வெளிச்சத்தில் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆன பிறகு மட்டும்தான் உங்களுக்கு அவங்க அறியப்படும்.
ம். ஒரு எம்எல்ஏ வரைக்கும் இந்த பாலியல் குற்றச்சாட்டு. ஆ. ம்.
இப்போது ஒரு இப்போ எந்த நடிகை வேணால் எடுத்துங்க, அவங்க வந்து இது மாதிரியா இது மாதிரியான வந்து சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வாய்ப்புகள் கேட்டு அந்த வாய்ப்புகள் மூலமாக நடிகையாக அறியப்பட்டு தெரியப்பட்டு அதுக்கு பிறகு வந்து ஒரு பத்து படம் இருபது படம் நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பது படம் நடிக்கிறாங்கன்னா அப்போ தான் ஒரு பெரிய நடிகை வராங்க.
ம். ம். சரி சார்.
ஆனால் வந்து வாய்ப்பு கேட்டு ஒரு படம் அல்லது ரெண்டு படம் அல்லது படமே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்திக்கிட்டு அவங்கள மூட்டை கட்டி அனுப்பின சினிமா உலகம்தான் இது.
ம். ம். ம்.
ஒன்று ரெண்டு படங்கள் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு இல்லை மே வந்து சும்மா நான் ஷூட்டிங்கை ரெடி பண்ணிட்டு ஒரு மேக்கப் டெஸ்ட்டு அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டுன்னு வச்சு அதுக்கப்புறம் பயன்படுத்திக்கிட்டு அனுப்பப்பட்ட நடிகைகள்லாம் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களாம் வெளிச்சத்தை வந்து பேச முடியாதுல்ல, சொல்ல முடியாதுல்ல.
ம்.
பெரிய இயக்குனர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட எடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது சார். அந்த அளவுக்கு செல்வாக்குள்ளவங்களாம் இருக்கிறாங்க.
ம். Okay okay.
ஒரு ச இப்போ அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேரளாவில் கொல்லம், அப்போ அவர் வந்து இப்போ அவர் ஏதாவது நீங்கள் இவங்க புகார் கொடுத்தா தனிப்படை இப்போ வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு, பெரிய ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு புயல் வீசிகிட்டு இருக்குது, இப்போ சொல்கிறது எடுபடும்.
ம். கொல்லம் கொல்லம். ம். ம். ம்.
இதையே அவங்க வந்து ஒரு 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 ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்?
ம்.
ஒரு செய்தியாக ஒன்றா வந்திருக்கும். அதுக்கு பிறகு வந்து அவங்க பேசியிருப்பாங்க. இங்கே நம்ம ஊரில் வந்து ஒரு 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 முன்னாள் அமைச்சரே என்ன கதியானார், அதிமுக அமைச்சரில் மணிகண்டன் ஒரு அமைச்சர், அது எவ்வளோ பெரிய விஷயமா ஓடிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எங்கே போயிடுச்சு?
அமை அமைச்சர் ஜெயக்குமார் மேலே கூட சிந்துன்னு ஒரு பொண்ணு.
ஆமாம் ஆமாம், இப்போ அடங்கி போச்சு இல்லை, அந்த விஷயமே தெரியாமல் போச்சு இல்லை.
ம்.
பல இருக்குது சார் இங்கே வந்து அரசியல்.
ம்.
சார் ஒரு விஷயம், நீங்கள் நடிகர் நடிகை உங் நீங்கள் உங்கள் குடும்பத்திலே நீங்கள் ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா கண்டவனும் மேய தான் செய்வான்.
ம்.
சொல்லுங்கள், அதிகாரத்தில் இருக்கணும் செய்ய தான் செய்வாங்க. நீங்கள் உங்களுக்குள்ளே வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும்ல. நீங்கள் நடிகர் சங்கம் வச்சுட்டு அதில் இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்க அத்தனை பேரும் நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு பூந்து விளையாடி இருக்கீங்க.
ம். ம்.
அப்புறம் சங்கத்தோட நோக்கம் என்ன சொல்லுங்கள்? இதுதான். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் கூட உண்மையாக கூட இருக்கலாம்.
சார் இப்போ
இது என்ன ஒரு சிக்கல் இருக்குது சார்? இந்த பாலியல் குற்றச்சாட்டில் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் கேட்டால், புகார்கள் வந்து பரஸ்பரம் தெரிவிக்கப்படும், இது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படுமான்றது தான் பெரிய சிக்கல், பெரிய சிக்கல்.
ம்
அப்போ இது என்ன தான் இதனுடைய விளை விளைவு எங்கே போய் நிற்கும் அப்படின்னு சொன்னால், ஒட்டுமொத்தமாக அவன் கேட்டால் வந்து ஒரு ஒழுங்குமுறைக்கு வரணும்.
ம்
சினிமா நடிகைகள்லாம் வந்து என்ன வந்து வந்து ஒரு சினிமா நடிகைகள்லாம் ராத்திரி பத்து மணி வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் ஷூட்டிங் நடத்துறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
நாலு மூணு மணி வரை போகுது சார்.
ஆமாம், விடிய விடிய ஷூட்டிங் நடக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆ போதும் போதும். ஆமாம்.
அப்போ இது இதெல்லாம் கூட ஒழுங்குக்கு கொண்டு வந்துடுவாங்க.
சில படப்பிடிப்புகள்லாம் வெளியூரில் நடக்கும், வெளிநாடுகளில் நடக்கும்.
வெளியூரில் நடக்குது, ச வெளிநாடு இங்கெல்லாம் வந்து ஒரு பத்தரை மணிக்கு பெரும்பாலும் முடிச்சிடுறாங்க சார் ஷூட்டிங்கை.
ஆ ஆறு மணி ஷெட்யூலு.
பத்தரை மணிக்கு, ஆமாம், பத்தரை மணிக்கு முடிச்சிடுறாங்க. அதிகபட்சம் பத்தரை மணிக்கு எல்லாம் க்ளோஸ் ஆகிடுது. அதுக்கு மேலே வந்து ஷூட்டிங் அந்த ஒழுங்குமுறை வந்துருக்கு.
ம்
அது முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த பெப்சியோட அந்த அது கண்ட்ரோல்.
கண்ட்ரோல்.
அது மாதிரி நடிகைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கங்கள் வந்து வலுவான சங்கங்கள் இருக்கணும்.
ம்
ஒழுக்கமானவர்கள் வந்து நடிகைகளும் நாங்கள் ஒழுக்கமானவங்க தான்றதை வந்து இருக்கிற இடத்துல அவங்க வரணும். முதல்ல இதுக்கு செய்ய வேண்டியதே என்னென்னு கேட்டிங்கன்னா, நடிகைகள் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கவர்ச்சியை காட்டி, நேற்று கூட ஒரு தம்பி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது ஒருத்தர் கேட்டார், என்னென்னு கேட்டிங்கன்னா கவர்ச்சி நடிகைன்னு. ஏய், நடிகர் என்ன கவர்ச்சி நடிகை?
ஆ ம்
நடிகைன்னு சொல்லிட்டு போனேன், சொல்லிட்டேன் கேமரா ஆஃப் பண்ணு, கேமரா ஆஃப் பண்ணு. நடிகையில் வந்து கவர்ச்சி நடிகைன்னு எதுக்கு சொல்கிறேன் இப்போ?
ம்
அப்போ யாரெல்லாம் கவர்ச்சி நடிகை, யாரெல்லாம் நடிகை லிஸ்ட்டு போடுவியா நீ?
குணச்சித்திர நடிகை.
நடிகையில் நடிகைனா என்னன்னு கேட்டால் மொத்தமாகவே கவர்ச்சி காட்டுறவங்க தான் இருக்கிறாங்க. அது எந்த கவர்ச்சினா இருக்கட்டும், கவரக்கூடியவங்க.
ம்
ஒரு சிலர் வந்து ம முகத்தில் சிரிப்பை காட்டி கவருவாங்க, ஒரு சிலர் அழுகை காட்டி கவருவாங்க, சிலர் உடலை காட்டியும் கவருவாங்க.
உடல் வாக.
அதில் நடிகைன்னு சொல்லிட்டு போயிட்டே இரு, இதில் கவர்ச்சி நடிகைன்லாம் சொல்லக்கூடாதுன்ட்டேன்.
ம்
அப்புறம் சாரி சார் சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் போனார். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு நடிகை வந்து ஒரு போகப் பொருளாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குல்ல, அது மாறணும்னு சொல்ல வரேன் நான்.
ம்
இது எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் இப்படியே உருட்டுவீங்க? இப்படியே வந்து நடிகைகள் வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு விட்டில் பூச்சி மாதிரி வாழ்க்கை ஆகிடுது சார்.
மாதிரி.
வெட்டில் பூச்சி மாதிரி இப்போ நடிகைகளுடைய வாழ்க்கை வெட்டில் பூச்சி வாழ்க்கை மாதிரி ஆகிடுதுல்ல. நீங்கள் பல பேர் வந்து இஷ்டத்துக்கு துவம்சம் பண்ணுறீங்க.
ம்
ஒரு நாளைக்கு தயாரிப்பாளர் போகிறாரு, ஒரு நாளைக்கு இயக்குனர் போகிறாரு, ஒரு நாளைக்கு நடிகர் போகிறாரு, அது நடிக்கிற வந்து காமெடியன் நடிகர் எல்லாம் எல்லா நடிகரும் பூந்த வந்து பண்ணிடுறாங்கல்ல. இது அப்போ வந்து எல்லா தரப்புலையும் பண்ணது. அப்போ அந்த பெண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்? உடல் ரீதியாக வந்து நீங்கள் கொடுக்குற சம்பளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பெரிய வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா? அல்லது வந்து அமெரிக்கா போய் லண்டன் போய் ட்ரீட்மெண்ட் பண்ண? பாலியல் ரீதியான வந்து வியாதிகள் வந்தால் யார் பொறுப்பு? உனக்கு இருக்க அத்தனை வியாதி தானே வரும். உனக்கு டிபி இருந்தால் டிபி வரும், ஆஸ்மா இருந்தால் ஆஸ்மா வரும், உனக்கு என்ன குஷ்டரோகம் இருந்தால் குஷ்டரோகம் வரும், எல்லாம் தானே வரும்.
ம் ம்
அப்போ வந்து என்னென்னா நடிகைனா உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக உங்களுக்கு? யாராக இருந்தாலும் சொல்கிறேன் சார், இது நடிகர்களுக்கும் பொருந்தும் நான் சொல்கிறது.
ம்
நடிகைகளும் ஒழுக்கமாக இருக்கணுன்ற நான். சினிமாவில் வந்து எனக்கு நான் குத்து பாட்டுக்கு ஆடுறேன், அதுக்கு ஆடுறேன், அவுத்து போட்டு ஆடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வரம்பு இல்லாமல், ஒரு கவர்ச்சிக்கும் ஒரு எல்லை இல்லாமல் உடம்பை காட்டுறது, மாரை காட்டுறது, இடுப்பை காட்டுறது, தொப்புளை காட்டுறது, தொடையை காட்டுறது. உண்மையாக சொல்கிறேன், இதெல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்குது?
ம்.
இப்படி தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்ல வரேன் நான். அப்புறம் அவன் என்னை இங்கே இங்கே கிள்ளிட்டான், அங்கே கிள்ளிட்டான், என்னை இப்படி பண்ணான் அப்படி பண்ணான்னு சொன்னால் ஒரு ஒரு காட்சிக்கு என்ன தேவையோ அந்த தேவை ஒரு வரமுறை இருந்துச்சு. முன்னாடி மார்பகங்களை காட்டுறது கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெல்லிய உடையை அனுப்பிச்சு மார்பகம் காமிச்சான். இப்போ எல்லாமே காட்டுறீங்க நீங்கள். இந்த சினிமா இந்த நடிகைகளுக்கும் நடி ஆன் ஸ்க்ரீன்லேயும் ஒழுக்கம் வேணும்னு சொல்ல வரேன்.
ம்.
இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் நான் சொல்கிறது. ஆன் ஸ்க்ரீன்லேயும் நீங்கள் வந்து ஒழுக்கத்தை நீங்கள் காட்டினீங்கன்னா அப்போ உங்கள் மேலே ஒரு மரியாதை, ஒரு கண்ணியம் வரும். நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா கூட வந்து வரும், அது வந்து ஏற்றுக்கப்படும்.
ம். ம்.
ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குற்றச்சாட்டு வந்து ஏற்றுக்கொள்ளப்படும்.
ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் இருக்க வேண்டியதுதான், நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து, அதாவது சினிமாவில் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டை காட்டுவாங்க ஒரு படத்தில்.
ம்.
எல்லாம் வந்து ரெட்டை ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாவாடை தாவணி போட்டுக்கிட்டு கையில் புத்தகத்தை வச்சுட்டு போகிறதா நம்ம பார்ப்போம்.
ம்.
அதே இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்டை உனக்கு வந்து ஒரு படத்தில் காட்டினாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் போகிற மாதிரி ஒரு படம்.
ம்.
நான் ஒப்பிட்டு பார்க்குறேன். நீங்கள் அப்படியே காட்டணும்னு அவசியம் இல்லை. இந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் காட்டினது அப்படியே காட்டணுன்றல, இந்த கலர் கா ஈஸ்ட்மன் கலர் காலத்தில் வந்து இப்போ ஒருதலை ராகம் படத்தில் இருக்கிற அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டையும் பாருங்கள், இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்டையும் பாருங்கள். உடையில் வந்து நாகரிகம் வந்திருக்கலாம் சார், ஆனால் உடையை குறைக்கக்கூடாது இல்லை,
ம்.
உடையை குறைக்கக்கூடாது இல்லை.
ம்.
காலேஜ் ஸ்டூடெண்ட்னா நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டை நீங்கள் காட்டுங்க. அன்றைக்குள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட் வேறு, இன்றைக்குள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட் வேறு தான்.
ம்.
அன்றைக்கி வந்து இப்போ பாவாடை ஜாக்கெட் போட்டு போனாங்க, இன்றைக்கி சுடிதார் போட்டு போகிறாங்கன்னு.
ம்.
ஆனால் உடலை காட்டுற மாதிரி காட்டினீங்கன்னா எப்படி இருக்கும்?
ம்.
கல்லூரிக்கு போகும்போதும் உடலை காட்டுறீங்க, ஒட்டுமொத்தமாக அந்த கதாநாயகி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படம் முழுவதும் நீங்கள் உடலை காட்டுற மாதிரி தான் எத்தனை படம் எடுத்துகிட்டு இருக்கிறான், படம் முழுக்க காட்டுறான், உடலை காட்டுற மாதிரி தான்.
ம். ம்.
அப்போ உங்கள் நோக்கம் என்ன சொல்லுங்கள்? இது மாதிரி ஆன் ஸ்க்ரீன்லேயும் நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமான உடைகள் வந்து கேட்கணுன்ற உடை குறைப்பு வந்து எங்கெல்லாம் எவ்வளோ தூரத்துலாம் முட்டிக்கு மேலே வந்து உடை இருக்கக்கூடாது ஒரு கட்டாயம் கொண்டு வாங்க.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சுன்னா அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். நீங்கள் தான் ஸ்க்ரீன்லேயே நீங்கள் ஜட்டி போட்டு ஆடுறீங்கல்ல.
ம்.
எத்தனை நீச்சல் குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துருக்கோம், கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பார்த்துருக்கோம்.
ம்.
அப்படியே வந்து நீச்சல் குளத்துலேருந்து அப்படியே நடந்து வர்றதை, உட்காந்துட்டு வந்து ஒரு பக்கம் முட்டியை மடிச்சுட்டு உட்காந்துருக்கிறத பார்த்துருக்கோமா இல்லையா? அதே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது சார்.
ம்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படியான சீனே கிடையாது. நீச்சல் குளத்தில் வந்து அப்படி வந்து அப்படி மேலே எழுந்து நடந்து வர மாதிரி இந்த ஆமாம் அந்த காக்கி சட்டை இந்த போன்ற படங்கள் இதில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்போ தான் வந்து கேட்டது.
ரொம்ப ஒரு கண்ணியமான காட்சிகள் தான்.
ரஜினி வந்து சிவாஜி எம்ஜிஆர் காலத்தில் உடை கண்ணியம் இருந்தது.
ம்.
ரஜினி கமல் காலத்தில் உடை கண்ணியம் போச்சு பெண்களுக்கு.
ம்.
நான் வேணால் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், எம்ஜிஆர் படத்தில் வந்து எங்கேயாவது நீச்சல் குளத்தில் குளிச்சுட்டு இது இது போன்ற உடையோட வந்திருக்கிறாங்களா, இல்லை சிவாஜி படத்தில் வந்திருக்கிறாங்களா, இல்லை ஜெமினி படத்தில் வந்திருக்கிறாங்களா?
ம்.
சொல்லுங்கள்.
ம்.
கடந்த முப்பது வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமா நடிகைகள் வந்து சினிமா ஆன் ஸ்க்ரீனில் வந்து நீங்கள் உடலை காட்ட ஆரம்பிச்சிங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ம்.
அதில் தான் இவங்க வந்து இவங்க வேட்டையாட ஆரம்பித்தானுங்க. இதுதான் உண்மை.
சார், இந்த இப்போ கொல்கத்தால ஒரு பெண் டாக்டர் வந்து கொடூரமா கற்பழித்து கொலை செஞ்சாங்க.
ஆமாம்
அதுக்கு இந்தியா முழுவதும் வந்து மருத்துவர்கள் போராட்டம் பண்ணாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த கேரளால நடிகர்களுக்கு பாலியல் தொல்லை வந்ததுமே வந்து ஏன் எந்த ஒரு ஸ்டேட்டோட நடி நடிகரோ நடிகையோ வந்து சப்போர்ட் பண்ணல அவங்களுக்கு?
இல்லை, அதுதான் சார் இங்கே சமூக பார்வை என்பது.
ம்.
நடிகைகள்லாம் என்ன அப்படி ஆயிடுச்சுன்ற நான்.
ம்.
ஏன் அது காரணம் என்ன?
ம். ம்.
இது ஒரு பெரிய மேட்ரா
ம். இல்ல குரல் கொடுத்துருக்கலாம் சார்.
சார்? ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வேறு நபர் வந்து சொல்கிறதுக்கும், ஒரு அரசு பணியில் இருக்கிறவங்க அல்லது தனியார் பள்ளியில் இருக்கிறவங்க பணியில் இருக்கிறவங்க, இல்லை ஒரு ஸ்கூல் டீச்சர் அல்லது வேறு ஏதா வேறு எந்த துறையில் இருக்கிறவங்க வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு சொல்கிறதுக்கும் நடிகைகள் வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்கும் இங்கே வெவ்வேறு பார்வையில் பார்க்கப்படுது.
ம். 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 ம்.
அதுக்கு காரணம் என்ன?
ம். ம்.
நடிகைகள் தங்களை ஒழுக்கமானவர்கள் என்று நிரூபிக்கணும் முதல்ல.
ம்.
நான் வந்து நிர்வாணமாக நடிக்க தயார், திருமணத்துக்கு முன்பே உறவு வைத்துக் கொள்ள கொண்டால் அது தவறல்ல,
ம். ம்.
பலருடன் உடலுறவு கொண்டால் புதிய பரிமாணங்கள் கிடைக்கும்.
ம்.
இப்படியான வந்து நடிகைகள் வந்து வெளிப்படையாக வந்து இப்படி பேசும்போது அது ஒரு தவறே இல்லை, பெரிய தத்துவார்த்தமாக
ம்.
உடலை காட்டுறது வந்து தவறு இல்லை, இப்படியெல்லாம் பல வருது பாருங்கள், எடுத்து பாருங்கள். அப்போ நீங்களே உங்கள் வந்து மல்லாந்து துப்பிக்கிறீங்க.
ம்.
இதானே உண்மை. நீங்கள் வந்து நாங்களும் சமூகத்தில் ஒரு அங்கம். சமூகத்தில் பெண்களுக்கு என்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள்லாம் எங்களுக்கும் இருக்குது, நாங்களும் ஒழுக்கமாக தான் இருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் எப்போ நிரூபிப்பீங்க? அதை நிரூபித்து ஆகணும்.
ம். ம்.
அந்த கட்டாயம் இருக்குது. இப்போ சமூகத்திலும் இந்த தவறு நடக்குது இருக்குது. சமூகத்திலும் பெண்களுக்கு வந்து இப்போ நடிகைகளுக்கு உள்ள அதே மாதிரி பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
நான் சினிமா நடிகைகள்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள், சமூகத்தில் இருக்க பெண்கள்லாம் ஒழுக்கமானவர்கள், அந்த பார்வையில் சொல்ல. எப்படி நீங்கள் சம வந்து சினிமாவில் எப்படி நடிகர்கள்லாம் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்திலும் இருக்கிறானுங்க. ஒரு முருங்கை மரம் இருந்துச்சுன்னா இல்லை ஒரு வேப்ப மரம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு புடவை சுற்றி வச்சுருந்தீங்கன்னா அது பெண்ணு நினச்சி போய் தொடரவங்களாம் இருக்கிறான்.
ம்.
சமூகத்தில் இருக்கிறானுங்கன்ற நான்.
ஆ.
ஒழுக்கமானவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
சமூகத்தில் இருக்கிற பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமான குடும்பத்தை கெடுக்கிற பெண்களும் இருக்கிறாங்க.
ம்.
நான் வந்து பிரிச்செல்லாம் நான் சொல்லவே இல்லை. ஆனால் இங்கே நிரூபிக்க வேண்டிய இடத்துல வந்து நடிகைகள் வந்து ஒரு வெளிச்சத்தில் இருக்கிறதுனால டக்குன்னு தெரிய வருது. என்னென்னு கேட்டால் உடனே அது ஒரு செய்தியாகுது, மீடியாக்கள் வந்து பரபரப்பாக பேசுது.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், எத்தனை நடிகர் நடிகைகளுடைய படத்தை வந்து கவர்ச்சி படமாக பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா பிடிங்கிறான் தாங்க நடிகர் சங்கத்தை நடிகரில் நடிகைகள் இப்போ நான் இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, எத்தனை நடுப்பக்கத்தில் பத்திரிகையில் வந்து கவர்ச்சி படத்துக்கு வந்து உடலை காட்டியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ நீங்களே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி பொருளாக நீங்கள் காட்டிட்டு சமூகத்துக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் இப்போ என்னை வந்து இங்கே இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னா என்ன நடக்கும்?
ம்.
உடலை காட்டுறதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை கேட்டான்னு கேட்டால் உடை சுதந்திரம் வேறு.
நீங்கள் வந்து உடை வந்து புடவையை கட்டிக்கலாம், பாவாடை தாவணி போட்டுக்கலாம், அதில் சுடிதார் போட்டுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் உடலை காட்டுறீங்கல்ல, அந்த அடிப்படை தான் பிரச்சனைங்க. உடலை காட்டும் போது தான் பிரச்சனைங்க. உடலை காட்டாமல் உடை என்பதே உடலை மூ மூடுறதுக்கு தானே, மூடுறதுக்கு தானே.
ம்.
அப்போ நீங்கள் திறந்து காட்டுறீங்க. நமக்கு திருமணம் ஆயிடுச்சுன்ற அந்த கவலை கிடையாது. திருமணம் ஆகட்டும் ஆகாமல் போகட்டும், நமக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குது, நமக்கு பின்னாடி வந்து மாமனார் மாமியார் ஒரு சொ சொந்த பந்தங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு சக ஒரு நான் வந்து ஒரு ஒரு பெண்ணாக நீங்கள் வந்து உங்களை முதல்ல காட்டிக்கோங்கன்ற, ஒரு குடும்ப பெண்ணாக உங்களை காட்டிக்கங்க. தப்பு ஒன்றும் கிடையாது. குடும்ப பெண்ணாக கெட்ட வார்த்தையா? சமூகத்துக்கான ஒரு பெண் நீங்கள், சமூக பெண்ணாக காட்டுங்க. குடும்ப பெண்ணுன்னா அப்புறம் கூட காட்டுங்க. சமூக பெண் நீங்கள் அப்படி இருக்கணும். இல்லை, சினிமாவில் நடிக்கிறது ஒரு தொழில், அங்கே நீங்கள் நடிப்பை தான் காட்டணும், உடம்பை தானே காட்டுறீங்க.
ம். ம். ம்.
அதே ஒரு நடிகை சினிமாவில் கவர்ச்சியாக நடித்த அந்த ஒரு நடிகை அரசியலுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இழுத்து போத்திக்கிறாங்க.
ம். ம்.
ஏன் சினிமாவில் மட்டும் எப்படி இந்த உடம்பை காட்டுனீங்க? எதுக்கு உடம்பை காட்டணும்?
ம்.
எதுக்கு உடலை காட்டணும்? இதே இந்த புடவையை கட்டி அதே மாதிரி அங்கே நடிச்சிருக்கலாமே, வாய்ப்பு இருக்கே.
ம்.
சரோஜா தேவி நடித்தாங்க, சாவித்திரி நடித்தாங்க, சவுகார் ஜானகி நடித்தாங்க, எல்லா நடிகைகளும் புடவை கட்டி தானே சார் நடித்தாங்க. அப்படியே கூட இருக்கட்டும் சார், புடவையை தாண்டி வேறு உடை கூட இருக்கட்டும், ஆனால் உடலை காட்டவே இல்லை, உடலை கவர்ச்சியை காட்டவில்லை.
ம்.
நீங்கள் உண்மையிலேயே ஒரு இந்த இடத்துல தன்னுடைய அழகை நீங்கள் காட்டணும்னு சொன்னால் முக அழகு காட்டுங்க,
நடிப்பை காட்டலாம், நடனத்தை காட்டலாம்,
நடிப்பை காட்டுங்க, நடனத்தை காட்டுங்க, உங்கள் திறமையை காட்டுங்க.
எவ்வளோ பரிமாணங்கள்.
அப்போது உடலை எதெல்லாம் ஒரு என்ன சொன்ன மறைக்கக்கூடிய உடல் பாகங்கள், பெண்களுடைய அந்த பாகங்களை, காம இச்சையை தூண்டக்கூடிய உடல் பாகங்களை நீங்கள் வந்து திறந்த வெளியில் காமிச்சிட்டு அப்புறம் இவன் இதை நோண்டிட்டான் அதை நோண்டிட்டான்னா சொல்லுங்கள்.
ம். ம்.
நோண்டோன்னே செருப்பால் அடிச்சிருக்கணும், ஒரு புகார் கொடுத்துருக்கணும், அதையும் செய்யலை. இது உங்களுக்கு ஒரு கமிட்டி தேவைப்படுது. இப்போ கமிட்டி வந்த பிறகு பேச ஆரம்பிச்சிருங்க, இதே பாராட்டலான்ற.
சார், சனம் செட்டிங்கிற ஒரு நடிகை கூட tamil சினிமாவிலும் பாலியல் தொல்லை அதிகமாக நடக்குது, அதை எதிர்த்து நான் வந்து போராட்டம் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி கமிஷனர் அலுவலகத்தில் அனுமதி கேட்டிருக்காங்க சார், சென்னை கமிஷனர் அலுவலகத்தில்.
ம் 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 அதுதான் சார், இனி இனி நிறைய வரும்ன்ற நான்.
ம்.
இப்போ எல்லாருக்கும் ஒரு பிரச்சனைன்னு கேட்டால் எல்லா வந்து இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரியும் அலர்ட் ஆகியிருக்காங்க.
ம்.
அலர்ட்னா என்ன, கடபர மூணு மாதிரி இருக்கான் பல பேர்.
ம்.
இது சரியான நடவடிக்கை சார். எங்க இது இது ஒரு ஒரு சினிமா வந்து வேற ஒரு உலகத்தை காட்டும், நல்ல உலகமாக காட்டும்.
ம். ம்.
சினிமா உலகன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோசமான உலகமாக இருக்குது இல்லையா, ஒரு நல்ல உலகமாக காட்டும். இது நல்ல ஒரு துவக்கம்னு நான் நினைக்கிறேன்.
அதை புனிதத்துவம், அதை புனிதத்துவம்.
இல்லைன்னா இது ரொம்ப மோசமாயிடும். ஏன்னா சமூக வலைதளம் வந்த பிறகு தாக்கம் அதிகமாக இருக்குது.
ம்.
ஒரு நடிகை போலவே வந்து ஒரு குடும்ப பெண் அவங்க நடனமாக இருந்தால் நான் பார்க்குறேன், கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதில் உடலை குறைச்சி காட்டுறது சமூக வலைதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா வியூவர்ஸ் வரணுன்றதுக்காக வந்து சினிமா நடிகை எப்படி உடலை குறைக்கிறாங்களோ அதே மாதிரி வந்து இந்த டிக்டாக் பண்ணக்கூடிய அந்த உடலை காட்டக்கூடிய
ம்.
கழுதைகள் ஒன்றா போட்டேங்க. ஆ அதை பற்றி பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், அதை பற்றி பரவாயில்ல.
அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆக்வர்டாக இருக்கு.
இது மாதிரி சினிமா ந நடிகைகளோட அந்த தாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாதாரண பெண்கள் கூட வந்து அதே மாதிரியான உடலை காட்டும்படியான வந்து நடிக்கக்கூடிய வந்து பெண்கள் இருக்கிறாங்க, சரிங்களா?
ம்
ஸோ அது அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வந்து சமூகத்தை வந்து சீர்கெடுக்கிற வேலையாக தான் இருக்குது. அதனால் கேட்டால் இது ஒரு நல்ல சரியான ஒரு தருணத்தில் இந்த ஜஸ்டிஸ் ஹேமா கமிட்டி கேரள அரசுக்கு நம்ம வந்து நன்றி பாராட்டணும்.
ம்
ஜஸ்டிஸ் ஹேமா அவர்களுக்கும் வந்து அந்த குழுவுக்கும் வந்து நம்ம நன்றி பாராட்டணும். இந்த சினிமா உலகம் வேறு திசையை நோக்கி நகரும்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு பாதுகாப்பான ஒரு இண்டஸ்ட்ரியாக மாறும்னு என்னோடய நம்பிக்கை.
ம்
நிச்சயமாக இதுக்கு என்ன எதிர்ப்பு வந்தாலும் இந்த இந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ம்
இது வேறு திசையில் மாற்றும் நிச்சயமாக. பெண்களை வந்து நடிகைகள்னால் பெண்கள் இல்லைன்ற ஒரு பார்வை கூட ஒரு குறிப்பிட்ட என்ன சொன்னால் ஒரு சமூகத்தில் வந்து இருக்குது.
ம்.
ஒரு அது என்ன கேட்டால் அது வந்து எந்த வர்க்கம்னு நான் சொல்ல விரும்பல. அது நடுத்தர வர்க்கமாக இருக்கட்டும், அல்லது கீழே வர்க்கமாக இருக்கட்டும், மேலே வர்க்கமாக இருக்கட்டும், எந்த வர்க்கம்னு இருக்கட்டும், நடிகைகள்லாம் கேவலமானவங்க அப்படின்ற ஒரு பார்வை வந்து இருக்குது. அந்த பார்வையை மாறும்னு தான் நான் நினைக்கிறேன்.